ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் பிராமணர் கடமை. இவ்வளவு தூரம் கேட்டதற்கு பிரயோஜனமாக பிராமணர்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு காரியம் வேதத்தை ரட்சிப்பதற்காக பண்ண வேண்டும். நித்தியம் பிரம்ம யஜ்ஞம் பண்ண வேண்டும். பஞ்சமகா யஜ்ஞங்களில் அது ஒன்று. இங்கே பிரம்ம என்றால் வேதம் என்று அர்த்தம். அகண்ட தீபம் போல் மந்திர சக்தியானது நம்மிடம் அணையாதிருப்பதற்காக நாம் அதை செய்ய வேண்டும். நாம் அத்தியனம் பண்ண வேண்டிய சாகையின் மகரிஷி எவரோ அவருக்கு தர்ப்பணம் பண்ண வேண்டும். பண்ணிவிட்டு இரண்டு அக்ஷரமாவது வேத அத்தியனம் பண்ண வேண்டும். அதுவும் முடியாவிட்டால் காயத்ரி ஜபத்தையாவது விடாமல் செய்ய வேண்டும். காயத்ரி வேதத்தின் சாரமானது. காயத்ரியை உபதேசம் பண்ணி கொண்ட பின்புதான் வேத ரக்ஷண உச்சாரணம் செய்ய வேண்டுமென்று சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தகைய காயத்ரியை சகசிராவிருத்தி ஆயிரம் முறை ஜபிப்பது தினந்தோறும் செய்ய வேண்டும். கடைசி பட்சம், அதாவது பத்தாவது பிரதிவேளையும் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காயத்ரி மந்திரம் சித்த சாந்திக்கு காரணம். அதனுடைய தேவதை சூரியன். சூரியனுக்கு உரிய நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை இந்த காலத்தில் எல்லோருக்கும் லீவு நாளாக இருக்கிறது. ஆகையால் அன்று மட்டுமாவது விடியற்காலம் நான்கு மணிக்கு எழுந்து எல்லாரும் சகசிராவிருத்தி காயத்ரி ஜபம் பண்ண வேண்டும். பண்ணினால் க்ஷேமம் உண்டாகும். புருஷ சுக்தம், ஸ்ரீ சுக்தம், ருத்ரம் முதலான வேத சுக்தங்களையாவது எல்லா பிராமணர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் தற்போது உத்தியோகங்களில் இருக்கிற பிராமணர்களுக்கு சொன்னது. இனிமேல் இவர்கள் பூராவாக அத்தியனம் பண்ணுவது கஷ்டம் ஆதலால் அதமபட்சம் வேத சம்பந்தமாக இவ்வளவாவது செய்தாக வேண்டும் என்றேன். ஆனால் கஷ்டத்திலும் ஒன்றை எடுத்துக்கொண்டு முடித்தால்தான் பெருமை ஜாஸ்தி. அந்த விதத்தில் இவர்கள் என்ன கஷ்டமானாலும் பெரிதில்லை என்று எத்தனையோ ஆயிரம் தலைமுறைகளாக தொடர்ந்து வந்திருக்கிற வேத வித்தைகளை ஸ்வீகாரம் பண்ணியே தீருவது என்ற பக்தியும் ஸ்ரத்தையும் வைத்துவிட்டால் இப்போதிருந்தாவது அத்தியனத்தை ஆரம்பித்து சில வருஷங்களில் பூர்த்தி செய்து விடலாம். மேலே மேலே ஆராய்ச்சி பண்ணி ஐம்பது வயசு அறுபது வயசு அப்புறம் கூட பல வருஷங்கள் படித்து உழைத்து பிஹெச்டி பட்டம் முதலானதுகளை பல யூனிவர்சிட்டிகளில் வாங்குகிறார்கள் இல்லையா?
மனசு இருந்தால் எதுவும் செய்யலாம். வேதமென்றால் என்னவென்றே தெரியாமலிருந்து விட்டு அப்புறம் ஒரு ஆவேசம் வந்து நாற்பது வயசுக்கு மேல் அத்தியனம் பண்ணினவர்கள் இருக்கிறார்கள். நம் வேத ரட்சண திட்டங்களின் பொறுப்புள்ள ஆபீஸ் பேரர்ஸ்களிலேயே இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனபடியால் ஸ்ரத்தையும் சங்கல்பமும் தான் முக்கியம். வயதாகி உத்தியோகத்துக்கு வந்துவிட்ட பிராமணர்களின் சொந்த விஷயம் எப்படி போனாலும் இவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் தப்பாமல் வேத அறிவை தர ஏற்பாடு செய்ய வேண்டும். அத்தியனம் பண்ணுவதற்கு விட முடியாவிட்டாலும் இப்படி நானே விட்டு கொடுத்து சொல்வது தப்புதான். நான் கொஞ்சம் இளக்கி கொடுத்து விட்டால் பாக்கியம் பிசுபிசுத்து போய்விடும். ஆனாலும் நான் பிடிவாதமாக ஒரு ஆக்ஞை போடுவதால் ஒன்றுமே நடக்காமல் போய்விடுமோ என்பதால் இப்படி விட்டு கொடுத்து சொல்ல வேண்டியதாகிறது. எனவே அத்தியனம் பண்ணுவதற்கு விட முடியாவிட்டாலும் தங்கள் பிள்ளைகளுக்கு எட்டாம் வயசில் உபநயனத்தை பண்ணி அப்புறம் ஏழா ஏழு எட்டு வருஷமாவது சாயங்காலங்களில் ஒரு மணி நேரம் முக்கியமான வேத பாகங்களை கற்றுக் கொடுக்க டியூஷன் வைக்க வேண்டும். ஓரிடத்தில் பல பிள்ளைகளை சேர்த்து கூட்டுறவு அடிப்படையில் இதை செய்தால் செலவு குறையும். அதோடு ஏழை பசங்களும் கற்றுக்கொள்ள முடியும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கும் உயிரை கையில் பிடித்து கொண்டு நடக்கும் வேத பாடசாலைகள் மூடி போகாதபடியும் இவற்றில் மேலும் வித்தியார்த்திகள் சேருமாறு பண்ண வேண்டும். வித்தியார்த்திகளுக்கும் அத்தியக்ஷர் அதாவது வாத்தியார்களுக்கும் கணிசமாக திரவிய சகாயம் பண்ணினால்தான் இந்த காரியம் நடக்கும். முன்னவே சொன்ன மாதிரி பிராமணனுக்கு ரொம்பவும் ஜாஸ்தியாக லௌகிக கார் சௌகரியங்களையும் தன வசதியும் தரக்கூடாது தரக்கூடாதுதான் என்றாலும் நல்ல சம்பாத்தியம் தரக்கூடிய பல தொழில்கள் அவர்களை வசீகரிக்கிற தற்காலத்தில் சிலராவது இப்படி பூர்ணமாக வேதத்தை கற்றுக்கொண்டு பிற்பாடு சொல்லிக் கொடுப்பது என்ற பிராமண ஸ்வதர்மத்தையே செய்ய வேண்டுமானால் அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்று அழாத அளவுக்கு அவர்களுக்கு வசதி பண்ணி தர வேண்டும், வசதி பண்ணி தரத்தான் வேண்டும். ஆதியில் இல்லாத அநேக புது புது சௌகரியங்களும் சுக சாதனங்களும் வந்துவிட்ட இந்த நாளில் சிலரை மட்டும் பரம வைராகிகளாக இருந்து கொண்டு ஸ்வதர்மத்தை பண்ணுங்கள் என்று சொன்னால் வேதரட்சணம் என்பது நின்றே போய்விட வேண்டியதுதான். அதனால் வேதத்துக்கே தங்களை அர்ப்பணித்து கொள்ளும்படியாக சில பேரை பண்ணும்போது அவர்களுக்கு நாம் நன்றாக சன்மானம் செய்து திரவிய சகாயம் நிறைய கொடுக்கத்தான் வேண்டும். அவர்களுக்கு லக்ஷரி கூடாதாயினும் லக்ஸுரி கூடாதாயினும் மற்ற தொழில்கள் அவர்களை இழுத்து கொள்ளாத அளவுக்கு சௌகரியம் பண்ணி தரத்தான் வேண்டும். இப்படியெல்லாம் செய்யத்தான் அநேக திட்டங்கள் நடத்தி வருகிறோம். இத்துடன் பிராமணர் கடமை என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.